Hi friends, welcome to Made with Love. ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு தக்காளி soup recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த சூப் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஒரு உருளைக்கிழங்கு நல்லா தோல் மட்டும் சீவிட்டு இப்படி வெட்டி வச்சுருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒன்று, அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ குக்கரில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நம்மளுக்கு சூப் சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து காஷ்மீரி சில்லி தான், அதனால் நான் ரெண்டு வத்தல் போட்டிருக்கேன். நீங்கள் குழந்தைங்க, ரொம்ப சின்ன குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்கன்னா வத்தல் கூட தேவையில்லை. நம்ம லாஸ்ட்டில் பெப்பர் மட்டும் சேர்த்துக்கலாங்க, போதும். இப்போ இது எல்லாத்தையுமே குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துற வேண்டாம். ஏற்கனவே நம்மளுக்கு தக்காளியில் தண்ணி இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்து உப்பு சேர்த்துட்டு நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு நாலு விசில் விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்குலாம் இருக்கிறதுனால வேக லேட்டாகும். இப்போது நல்லா வெந்துருச்சுங்க பாருங்கள், நல்லா குலைவாக வெந்திருந்தது எல்லாமே. இப்போ நம்ம இதில் தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துட்டு அந்த த தக்காளி உருளைக்கிழங்கெல்லாம் தனியாக நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆறினோடனே நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கணுங்க. நம்ம இப்படி அரைக்கும் போதே உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கேவும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம திரும்ப இந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணிட வேண்டாங்க, அதையும் கலந்துக்கணும். இப்போ நம்ம திரும்ப குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் அல்லது நெய் எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியவும் வேஸ்ட் பண்ணிடாமல் இதோடையே மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் மல்லிச்செடி போட்டுட்டு அவ்வளோதான். நல்லா சூடானோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை அல்லது ஜீனி ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு புளிப்பு, உரப்பு, இனிப்பு எல்லாமே கலந்துருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கேன். ஜீனி சேர்த்தோன்னா நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு ப்ரெட்டை மட்டும் எடுத்து அதில் பாதியாக கட் பண்ணி போட்டு அது நல்லா அந்த சூப்பில் ஊற வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல்லலாம் இந்த மாதிரி தான் தக்காளி சூப்புக்குள்ளே நம்மளுக்கு ப்ரெட்டு அல்லது பன்னு இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் நம்ம டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி சூப் குடிச்சிங்கன்னா ரொம்ப ஃபில்லிங்காகவும் ரொம்ப சத்தாகவும் இருக்குங்க. நீங்களும் இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.